சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFO பயனர்கள் கவனத்திற்கு இனி பிஎஃப் கருணை தொகை ரூபாய் பதினைந்து லட்சமாக உயர்வு. வெளியான முக்கிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்கள் பணியில் இருக்கும் நிலையிலேயே உயிரிழக்கும் போது வழங்கப்படும் இபிஎஃப் கருணை தொகை ரூபாய் எட்டு புள்ளி எட்டு லட்சத்தில் இருந்து ரூபாய் பதினைந்து லட்சமாக உயர்த்தப்படுவதாக EPFO அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த உயர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. மேலும் ஆண்டுதோறும் ஐந்து சதவீதம் வீதம் இந்த தொகை அதிகரிக்கப்பட உள்ளதாகவும் அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் ஒன்று முதல் ஆண்டுதோறும் இதற்கான மதிப்பெண்ணின் அடிப்படையில் அதிகரிப்பு செய்யப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகை பணியில் உயிரிழந்த ஊழியர்களின் சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கு வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இபிஎஸ் ஓய்வூதியர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது ஊழியர் ஓய்வூதிய திட்டம் அதாவது இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து கீழ் வழங்கப்படும் குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியத்தை உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை பல ஆண்டுகளாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. மேலும் தற்போதைய நிலையாக இபிஎஸ் திட்டத்தின் கீழ் குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் ஆயிரமாக இருக்கிறது. மேலும் அதிகபட்ச மாத ஓய்வூதியமாக ஏழாயிரத்தி ஐநூறாக இருக்கிறது. இந்த தொகை கடைசியாக சுமார் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு திருத்தப்பட்டது. அதன் பின்னர் வாழ்க்கை செலவு பல மடங்கு உயர்ந்தாலும் ஓய்வூதியத்தில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. இந்நிலையில் மத்திய அரசு ஊழியர்கள் பணியில் இருக்கும் நிலையிலேயே உயிரிழக்கும் போது வழங்கப்படும் இபிஎஃப் கருணை தொகை ரூபாய் எட்டு புள்ளி எட்டு லட்சத்தில் இருந்து ரூபாய் பதினைந்து லட்சமாக உயர்த்தப்படுவதாக EPFO அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. மேலும் இந்த உயர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. மேலும் ஆண்டுதோறும் ஐந்து சதவிகிதம் இந்த தொகை அதிகரிக்கப்பட உள்ளதாகவும் அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் ஒன்று முதல் ஆண்டுதோறும் இதற்கான மதிப்பெண்ணின் அடிப்படையில் அதிகரிப்பு செய்யப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகை பணியில் உயிரிழந்த ஊழியர்களின் சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கு வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.